வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம்.
அரியாங்குப்பம் தொகுதி காங்கிரசார் பிரச்சாரம். வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக வீடு வீடாக வாக்கு சேகரிப்பு. தேர்தல் களத்தில் சனிமூலை சென்டிமெண்ட். காலாப்பட்டில் பிரச்சாரத்தை தொடங்கும் அரசியல் கட்சிகள். முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் வீடு வீடாக சென்று வாக்குப்பதிவு. முதல் நாளில் 482 பேர் வாக்களித்தனர்.
இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து அரியாங்குப்பம் தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் வீதி வீதியாக சென்று வாக்குகள் சேகரிக்கப்பட்டது.
இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து அவரது ஆதரவாளர்கள் மாநிலம் முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் வட்டார தொகுதி காங்கிரஸ் சார்பில் தேர்தல் பிரச்சாரம் தொடங்கப்பட்டது. இதையொட்டி புதுச்சேரி முருங்கம்பாக்கம் அங்காளம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த காங்கிரசார் அங்காளம்மன் நகர், அன்னை நகர், நாட்டார் தெரு, அரவிந்தர் நகர், முருங்கம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் சங்கர், வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன், திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் சக்திவேல், காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி, ஜெயமூர்த்தி, திமுக தொகுதி செயலாளர் சீதாராமன், மதிமுக செல்வராசு, விடுதலை சிறுத்தைகள் சங்கர், கம்யூனிஸ்ட் கட்சி கீதநாதன் உள்ளிட்ட ஏராளமான கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர்.
வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பு பெரியோர்களே, மனதிலே புரிந்து கொண்டு எதிர்வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி அதிக மத்தியிலே மலர வேண்டும் என்றால்
கிருமாம்பாக்கம் தெற்கு போக்குவரத்து காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளர் சரவணனின் உடல் அரசு மரியாதையுடன் 21 துப்பாக்கி குண்டுகள் முழங்க அடக்கம் செய்யப்பட்டது.
புதுவை மாநிலம் பாகூர் பங்களா வீதி அன்பரசன் நகரை சேர்ந்தவர் சரவணன். இவருக்கு அருணா என்கிற மனைவியும் மருத்துவம் படித்து வரும் சாருனிஷா என்ற மகளும் நிரஞ்சன் என்கிற மகனும் உள்ளனர். இவர் கிருமாம்பாக்கம் தெற்கு போக்குவரத்து காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக மன உளைச்சலில் இருந்து வந்த சரவணன் கடந்த 4 நாட்களாக பணிக்கு செல்லாமல் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் அவரது மனைவி மற்றும் பிள்ளைகள் படுக்கை அறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது சரவணன் தூக்கம் வரவில்லை என்று வெளியில் படுத்துக் கொள்வதாக கூறி சென்றுள்ளார்.
பின்னர் அதிகாலை அவரது மனைவி பார்த்தபோது அவரை காணவில்லை. தோட்டத்து பக்கம் சென்று பார்த்தபோது சரவணன் அங்குள்ள வேப்ப மரத்தில் புடவையால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையில் உள்ளார். இதை பார்த்த வீட்டில் இருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்து பாகூர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனிடையே அவரை மீட்டு பாகூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். காவல்துறையினர் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து அவரது மனைவி அருணா அளித்த புகாரின் பேரில் பாகூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் நந்தகுமார் வழக்கு பதிவு செய்து சரவணன் பணிச்சுமை காரணமாக தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வேறு ஏதாவது காரணமா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட அவரது உடல் பாகூர் தென்பெண்ணை ஆற்றில் காவல்துறையினர் 21 துப்பாக்கி தோட்டாக்கள் முழங்கிட அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டது.
ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த காவலர்களை பார்த்து கையில் வைத்திருந்த மது பாட்டில்களை வீசி சென்ற மர்ம நபரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான அறிவிப்பு கடந்த சில நாட்களுக்கு முன்பு தேர்தல் ஆணையம் அறிவித்தது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததால் மாநில எல்லைகளில் தீவிர கண்காணிப்பு பணியில் தேர்தல் துறை அதிகாரிகளும் காவல்துறையும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கிருமாம்பாக்கம் காவல்துறை உதவி ஆய்வாளர் சண்முகவேல் தலைமையிலான குற்றப்பிரிவு காவலர் மற்றும் காவல்துறையினர் முள்ளோடை எல்லை பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது பரிக்கல்பட்டு செல்லும் பாதையில் சந்தேகப்படும் வகையில் நின்று கொண்டிருந்த நபர் காவல்துறையினரை கண்டதும் கையில் வைத்திருந்த பையை வீசிவிட்டு தப்பி சென்றார். அப்போது வீசிய பையை காவல்துறையினர் பிரித்து பார்த்தபோது அதில் 90 மில்லி அளவுள்ள 59 மது பாட்டில்கள், மேலும் 180 மில்லி அளவுள்ள 5 பாட்டில்கள் இருந்தது தெரிய வந்தது. காவல்துறையினர் அதனை பறிமுதல் செய்து கலால் துறையில் ஒப்படைத்தனர். மேலும் தப்பி ஓடிய நபர் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி லோக்சபா தேர்தலில் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக ஏம்பலம் தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் மோகன்தாஸ் வாக்குகள் சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டார். புதுச்சேரி லோக்சபா தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வைத்திலிங்கம் வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக காங்கிரஸ் நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஏம்பலம் தொகுதியின் சமூக ஆர்வலரும் காங்கிரஸ் பிரமுகருமான மோகன்தாஸ் தனது ஆதரவாளர்களுடன் ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் வீடு வீடாக சென்று காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரிக்கும் பணியை துவக்கியுள்ளார். இதில் பொதுமக்களிடையே கை சின்னத்திற்கு வேண்டிய பிரச்சார துண்டு சீட்டு பொதுமக்களிடையே கொடுக்க தொடங்கினார். முன்னதாக இன்று காலை 7 மணி அளவில் ஆலடிமேடு பனித்திட்டு கிராமத்தில் வானை வேடிக்கையுடன் கொடுத்து அப்பகுதியில் உள்ள கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு இதில் மோகன்தாஸ் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து மோகன்தாஸ் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் அவரது ஆதரவாளர்களுடன் ஆலடிமேடு பனித்திட்டு கிராமங்களில் வீடு வீடாக சென்று வாக்குகள் சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டார். அவருக்கு பொதுமக்கள் வரவேற்பு அளித்து ஆதரவு தெரிவித்தனர்.
பேப்பர் கொண்டா அண்ணா, இப்படி பாருண்ணா, பேப்பர் இப்படி.
புதுச்சேரி தேர்தல் களத்தில் சனிமொழி சென்டிமெண்ட் நம்பிக்கையுடன் தொடங்கும் அரசியல் கட்சி பிரச்சாரங்கள்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அப்பா பைத்திய சுவாமியை வணங்கிவிட்டுதான் எதையும் தொடங்குவது வழக்கம். அவரை பின்பற்றி பலரும் அந்த வழிபாட்டை மேற்கொண்டு வருகின்றனர். சேலத்திற்கு சென்றும் அங்குள்ள அப்பா பைத்திய சுவாமி கோவிலை வழிபட்டு வருகின்றனர். இதேபோல் தேர்தல் பிரச்சாரத்தை புதுச்சேரியின் சனி மூலையாக கருதப்படும் காலாப்பட்டு தொகுதியில் தொடங்குவதும் அவரது வழக்கம். இம்முறையும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி அங்குதான் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். தொடர்ந்து காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம், அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் ஆகியோரும் இங்கிருந்துதான் தங்களது பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். வேறு வேறு கொள்கைகளை முன்வைத்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் இவர்கள் அனைவரது சென்டிமெண்ட்டும் ஒன்றாகவே உள்ளது.
அரியாங்குப்பம் பாரதியார் பல்கலைக்கூடத்தில் பதம் மற்றும் ஜாவாலி 2 நாள் நடன பயிற்சி தொடக்கம்.
புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை மற்றும் அரியாங்குப்பம் பாரதியார் பல்கலைக்கூடம் இணைந்து நடத்தும் பதம் மற்றும் ஜாவளி என்ற தலைப்பில் 2 நாள் நடன பயிற்சி பட்டறை பாரதியார் பல்கலைக்கூடத்தில் உள்ள கருத்தரங்க அறையில் துவங்கியது. இந்த பயிற்சி பட்டறையை தேசிய சங்கீத நாடக அகாடமியின் விருதாளரும் கலைமாமணியுமான ஊர்மிளா சத்யநாராயணன் தலைமையேற்று நடத்தி வருகின்றனர். இந்த நிகழ்வில் கலை பண்பாட்டுத்துறை செயலர் நெடுஞ்செழியன் துவக்கி வைத்து வாழ்த்தி பேசினார். இயக்குனர் கலியபெருமாள், பாரதியார் பல்கலைக்கூட முதல்வர் முனைவர் அன்னபூர்ணா, நடனத்துறை முனைவர் விசித்ரா பலிகண்டி, நுண்கலைத்துறை தலைவர் முனைவர் பிரபாகரன் மற்றும் அனைத்து துறை உதவி பேராசிரியர்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் புதுச்சேரி நாட்டிய கலைஞர்கள் மற்றும் மாநிலத்தில் உள்ள மாணவர்கள் பயிற்சி பெறுகின்றனர். இந்த நிகழ்வினை நாட்டியத்துறை தலைவர் முனைவர் லூர்து சாந்தி ஒருங்கிணைத்து செய்து வருகிறார்.
கலைமண்டலம் அவர்களே மற்றும் இங்கே கூடியிருக்கும்
டக்கு டக்குன்னு நடக்குது. அவர்களுக்கு என்னோட ஸ்பெஷல் thanks. அதே மாதிரி
முத்தியால்பேட்டையில் இயங்கி வரும் வாசவி இன்டர்நேஷனல் பள்ளியில் மழலையர் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது.
வாசவி பள்ளியில் 2023-2024 ஆண்டிற்கான மழலையர் பட்டமளிப்பு விழா வெகு சிறப்பாக நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் சிறப்பு விருந்தினராக பத்மஸ்ரீ டாக்டர் நளினி வருகை தந்திருந்தார். சிறப்பு விருந்தினர் பள்ளி முதல்வர் மாரிமுத்து, துணை முதல்வர் டாக்டர் செந்தில்ராஜ் மற்றும் தலைமை ஆசிரியை சுஜாதா குத்துவிளக்கேற்றி விழாவை தொடங்கி வைத்தனர். பள்ளி முதல்வர் வரவேற்புரை வாசித்தார். தலைமை ஆசிரியை மழலையர் வகுப்பிற்கான ஆண்டறிக்கை வாசித்தார். மாணவர்களின் பட்டமளிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர் யஷ்வந்த் குப்தா மழலையர் சார்பாக தனது உரையில் கலை ஒருங்கிணைப்பு கல்வி, வாழ்க்கை கல்விக்கான பகிர்தல், அன்பு, ஒன்றுபடுதல் போன்ற பல வழிகளிலும் தன் கல்வியையும் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களையும் மிக சிறப்பாக நினைவு கூர்ந்ததோடு தனது ஈராண்டு கற்றல் அனுபவத்தை உரையாக நிகழ்த்தினார். மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளில் உணவே மருந்து எனும் தலைப்பில் சிறுதானிய உணவு பற்றிய நாடகம் நடத்தப்பட்டது. சிறுதானிய உணவு பற்றிய உரையாடல் மாணவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருந்தது. உழவு தொழிலின் சிறப்பு பற்றிய நடனம் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. மாநில பண்டிகைகள் மற்றும் பாரம்பரிய நடனத்தில் மணிப்பூரின் மூங்கில் நடனத்தில் மாணவர்கள் காண்போர் வியக்கும் வண்ணம் தங்கள் திறமையை சிறப்பாக வெளிப்படுத்தினர். இயற்கையின் அங்கமான ஐம்பூதங்களின் வடிவ அசைவுகளை மாணவிகள் நடனத்தில் வெளிப்படுத்தியது சிறப்பம்சமாக இருந்தது. பத்மஸ்ரீ டாக்டர் நளினி சிறப்புரையில் தாய்மொழி வழி கல்வியை பற்றியும் குழந்தைகளுக்கு மூத்தோர்களின் அரவணைப்பின் அவசியம் பற்றியும் கற்றல் வழியில் கதை சொல்லும் ஆற்றலை வளர்ப்பதில் குழந்தைகளின் வளர்ச்சி அடங்கியுள்ளது என்பதை பற்றியும் பெற்றோர்களுக்கு வலியுறுத்தினார். பெற்றோர்கள் தரும் உயர்ந்த பரிசுகளை விட பெற்றோர்களின் நெருக்கத்தை குழந்தைகள் விரும்புகிறார்கள் என்பதையும் தனது உரையில் மிக சிறப்பாக வெளிப்படுத்தினார். ஆசிரியை மாலதி நன்றி உரையாற்றினார்.
Come, welcome, welcome to the party, come.
Life is great when you smile more often. Our little Graduates.
And gentlemen, esteemed chairman.
வந்து இங்கிலீஷில் பேச மாட்டேன், தமிழில் தான் பேசுவேன். என்றைக்குமே தாய்மொழியில் தான் பேசணும். அதுதான் குழந்தைகளுக்கும் நன்றாக புரியும்.
Let me explain. The wind.
Puducherry மறைந்த ஒலந்திர நிறுவனருக்கு உப்பளம் ஒலந்திர மையத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
புதுச்சேரி ஒலாந்திரே சமூக சேவை மையத்தின் நிறுவனர் மெடாலின் ஜெர்மன் டி பிலிக் கடந்த 14ஆம் தேதி காலமானார். அவருக்கு வயது 90. சமூக சேவைக்காக அவர் இந்திய அரசின் பத்மஸ்ரீ விருது, பிரான்ஸ் நாட்டின் உயரிய செவாலியர் விருது, பெல்ஜியம் நாட்டின் விருது ஆகியவற்றை பெற்றுள்ளார். வயது முதிர்வு காரணமாக பிரான்ஸ் நாட்டில் காலமானவருக்கு அங்கேயே இறுதி சடங்கு செய்யப்பட்டது. அவரது அஸ்தி புதுச்சேரிக்கு கொண்டு வரப்பட்டு உப்பளம் ஒலாந்திரே மையத்தில் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் அங்கு மரக்கன்று நடப்பட்டு அஸ்தி அங்கு வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சமூக சேவகரின் மகள் டெல்பின் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். நிகழ்ச்சியில் ஒலாந்திரே இயக்குனர் செந்தில்குமரன், உதவி இயக்குனர் சாந்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வலியான நேரத்தில் இருக்கிறோம். ஆனா அவங்க எல்லாம் நம்ம பகுதி இருக்கிறாங்க. அந்த கல்லறையில புதைக்கணும், கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடாதுன்னு அவர் விருப்பப்படுறாரு. அதை மாதிரி அவருடைய விருப்பங்களை நம்ம நிறைவேற்றணும்.
Which sets
Nellithope தொகுதி முழுவதும் நாம் தமிழர் கட்சி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
புதுவை மாநில பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக மருத்துவர் மேனகா போட்டியிடுகிறார். தொடர்ந்து மாநிலம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட மார்க்கெட் பகுதி இந்திரா காந்தி சதுக்கம் அருகே வேட்பாளர் மேனகாவை ஆதரித்து கட்சி நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
பெட்ரோலுக்கும் 1 லிட்டர் டீசலுக்கும் அவங்களுக்கு போற நாம் தமிழர் கட்சியை ஆதரிங்க. 10 ஆண்டு காலம் வாழ்ந்து நாசமா போயிட்டீங்க.
போகலாம், ஏன் நிற்கிறோம்?
பாரதிய ஜனதா வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பிரச்சாரம். மற்ற கட்சிகளுக்கு போடும் வாக்குகள் வீணாக போகும், முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. தேர்தலில் மற்ற கட்சிகளுக்கு போடும் வாக்குகள் வீணாக்கும் மக்கள் நலத்திட்டங்கள் மேலும் சிறப்பாக செய்ய நமச்சிவாயத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி பேசினார். புதுச்சேரி தொகுதி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி திருபுவனை தொகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திருபுவனை தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக அங்காளன் மற்றும் கூட்டணி கட்சியினரை வாகனத்தில் ஏற்றி பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். பிரச்சாரத்தின் போது முதலமைச்சர் ரங்கசாமி பேசியதாவது: வலிமையான உங்களுடைய ஓட்டு பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்றால் தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து நமது வேட்பாளர் நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். மக்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுக்க நமச்சிவாயத்தை தேர்ந்தெடுங்கள். மாறாக வாக்களித்தால் உங்களுடைய வாக்குகள் வீணாகத்தான் போகும். அதே போன்று நமது ஆட்சி சொன்னதை செய்யும் ஆட்சி. கடந்த ஆட்சியில் புழுதி பறந்த சாலைகள் அனைத்தையும் தற்போது தரமாக போடப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு இலவச லேப்டாப், சைக்கிள், காலை சிற்றுண்டி ஆகியவை வழங்குகிறோம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி அளித்தபடி நிலுவையில் இருந்த 26,000 பேருக்கு புதியதாக முதியோர் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற திட்டங்களை மேலும் சிறப்பாக செய்ய பாரதிய ஜனதாவுக்கு வாக்களிக்க வேண்டும். தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பிரச்சாரத்தில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கல்லூரியில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் மாணவர்களுக்கும் அந்த கல்வி உதவித்தொகை கொடுக்கப்பட்டு வருகிறது. நான் கூட சொல்லியிருக்கேன், அந்த பிள்ளைங்க எங்க போய் படிச்சாலும், எந்த ஆராய்ச்சி நிறுவனத்தில் சேர்ந்து படித்த ஆராய்ச்சி செய்தாலும்
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நம்முடைய எண்ணம் புதுச்சேரி மாநிலம் சிறந்த மாநிலமாக வர வேண்டும், வளர்ச்சி அடைந்த மாநிலமாக வர வேண்டும். நம்முடைய பாரத பிரதமருடைய எண்ணம் 2047 வளர்ந்த பாரதம் எண்ணம். நம்ம நாடு இப்படித்தான் இருக்க வேண்டும், ஒரு வளர்ச்சி அடைந்த பாரதம் எல்லாவற்றிலும்.
உழவர்கரை தொகுதி மாவட்ட வர்த்தக பிரிவு அமைப்பாளர் உலகநாதன் தலைமையில் 600க்கும் மேற்பட்ட பாஜக தொண்டர்கள் பங்கேற்ற இருசக்கர பேரணி நடைபெற்றது.
புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தல் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அறிமுக கூட்டம் ஸ்ரீராம் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை முதலமைச்சர் ரங்கசாமி அறிமுகப்படுத்தி பாஜகவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே கேட்டுக்கொண்டு உரையாற்றினார். வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் பாஜக வேட்பாளர்கள் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையிலும் முன்னாள் ராணுவ வீரரும் பொறியாளருமான உழவர்கரை தொகுதி மாவட்ட வர்த்தக பிரிவு அமைப்பாளர் உலகநாதன் தலைமையில் பாஜக தொண்டர்கள் சுமார் 600க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு வந்தனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட இவர்கள் மீண்டும் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக கோரிமேடு பிரியதர்ஷினி நகர், ஜிப்மர் மருத்துவமனை, சுப்பையா திருமண நிலையம், கஸ்தூரிபாய் நகர், வீமகவுண்டபாளையம், காந்தி நகர், கதிர்காமம், சண்முகாபுரம், மேட்டுப்பாளையம், முத்திரப்பாளையம் உள்ளிட்ட தொகுதி முழுவதும் ஒவ்வொரு வீதி வீதியாக சென்று பாஜக கொடியை ஏந்தி நமச்சிவாயத்திற்கு தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு பேரணி நடத்தினர். இருசக்கர வாகன பேரணியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் புகழேந்தி, குருநாதன், புருஷோத்தமன், செந்தில், தமிழரசன், முருகதாஸ், பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை செல்வி, முத்து, செல்வராஜ், சாய் சுதாகர், கலைவாணி, ரமணி, சுகந்தினி, திருநீலகண்டன், அமலநாதன், கலையரசன், ராம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில செயலாளர் வடிவேல், அகில பாரதிய சத்திரிய மகாசபா புதுச்சேரி மாநில தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, திருமுருகன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ், பாஜக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்?
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு. டாடாய், என் பொண்டாட்டிக்காக புது டெல் இன்ஸ்பிரான் 14 லேப்டாப். இதுல கேமரா, ஸ்பீக்கரு, இவ்ளோ பெரிய டிஸ்பிளே, இதெல்லாம் நீ ஐஏஎஸ் ஆகிறதுக்கு பயங்கர யூஸ் ஆகும்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளியே போ.
செய்திகள் தொடர்கின்றன. உழவர்கரை தொகுதியில் அதிமுக பாராளுமன்ற வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மாநில செயலாளர் அன்பழகன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
புதுவை மாநிலத்தில் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இதனையொட்டி தொடர்ந்து மாநிலம் முழுவதும் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் உழவர்கரை தொகுதி முழுவதும் வாக்கு சேகரிப்பில் அன்பழகன் ஈடுபட்டார். அதன் தொடக்கமாக ஜவஹர் நகர் பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தில் பூஜை செய்த பின்பு தமிழ்வேந்தனை ஆதரித்து சிறப்புரையாற்றினார். இதில் மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அவர் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றார். கழகத்தின் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற இரட்டை இலை சின்னம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவரே கூட ஒரு 4 நாளுக்கு முன்பு
காரைக்கால் அருகே மின்சாரம் தாக்கி தேசிய பறவை மயில் உயிரிழப்பு.
காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இடதுபுறத்தில் மின்மாற்றி ஒன்று உள்ளது. இந்த மின்மாற்றியில் பெரிய அளவிலான பறவை ஒன்று சிக்கியிருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வனத்துறையினர் விரைந்து வந்தனர். வனத்துறையினர் வந்து பார்த்தபோது மின்மாற்றியில் சிக்கியிருப்பது தேசிய பறவை மயில் என தெரிந்தது. உடனடியாக மின்துறைக்கு தகவல் தெரிவித்து மின் இணைப்பை துண்டித்து தேசிய பறவையான மயிலை காப்பாற்ற முயன்றனர். ஆனால் மின்சாரம் தாக்கி ஏற்கனவே மயில் இறந்திருப்பது தெரிய வந்தது. மின்சாரம் தாக்கியதில் மயிலின் ஒரு கால் எரிந்து துண்டானது. இதனை அடுத்து மயிலை பாதுகாப்பாக எடுத்து சென்ற வனத்துறையினர் வனத்துறை வளாகத்தில் உரிய மரியாதையுடன் அடக்கம் செய்துள்ளனர்.
வீடுகளிலேயே வாக்களிக்கும் வரை வாக்குப்பெட்டி வைத்து முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் வாக்குப்பதிவு பெறப்பட்டது.
முதல் நாளிலேயே 482 பேர் ஜனநாயக கடமையாற்றினர்.
இந்திய தேர்தல் ஆணையம் முதன் முறையாக நாடாளுமன்ற தேர்தலில் 85 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயது முதிர்ந்தோர் மற்றும் 40% அதற்கு மேல் உள்ள மாற்றுத்திறனாளிகள் வீட்டில் இருந்தபடியே தபால் வாக்கு மூலம் வாக்களிக்கும் நடைமுறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. வீட்டில் இருந்தபடியே வாக்களிக்க விரும்பியவர்கள் தங்களது வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலம் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் ஏற்கனவே விண்ணப்பித்திருந்தனர். அதில் குறிப்பிடப்பட்டிருந்த செல்போன் எண்ணிற்கு வாக்குப்பதிவு குழு வருகை தரும் நேரம் குறுஞ்செய்தி மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் 2 வாக்குச்சாவடி அலுவலர்கள், ஒரு வீடியோகிராஃபர் மற்றும் ஒரு பாதுகாவலர் அடங்கிய வாக்குப்பதிவு குழுவானது ஏற்கனவே முன்பதிவு செய்த வாக்காளர்களின் வீடுகளுக்கு சென்றனர். அங்கு வாக்களிப்பதற்கான அறை அமைத்து அருகில் வாக்குப்பெட்டியையும் வைத்தனர். பின்னர் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் கையில் மை வைத்து தபால் வாக்குச்சீட்டுகளை கொடுத்தனர். அதில் தங்கள் வாக்குகளை பதிவு செய்து வாக்குப்பெட்டியில் அவர்கள் போட்டனர். தொடர்ந்து வாக்குப்பதிவு குழுவினர் அங்கிருந்து மற்றவர்களின் வீடுகளுக்கு சென்றனர். வாக்குப்பதிவு முடிந்ததும் வாக்குப்பெட்டிகள் சீல் வைக்கப்பட்டு பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு குழுவினர் சென்றபோது குறிப்பிட்ட முகவரியில் வாக்காளர் இல்லை என்றால் இரண்டாவது வருகைக்கான தேதி மற்றும் நேரம் அறிவிக்கப்படும். அப்போதும் இல்லை என்றால் மீண்டும் அவர்கள் வீட்டிற்கு வர மாட்டார்கள். தபால் ஓட்டு மூலம் வீட்டில் இருந்தபடியே வாக்களிக்கும் வசதியை தேர்வு செய்த வாக்காளர்கள் வாக்குச்சாவடிகளுக்கு நேரில் சென்று வாக்களிக்க முடியாது. வாக்குப்பதிவு குழுவின் 2 வருகையின் போதும் வீட்டிலிருந்து வாக்களிக்க தவறியவர்கள் தபால் மூலமும் வாக்குச்சாவடிக்கு சென்றும் வாக்களிக்கும் தகுதியை இழக்க நேரிடும். புதுவை நாடாளுமன்ற தொகுதியில் முதியவர்கள் 1609 பேரும், மாற்றுத்திறனாளிகள் 1322 பேரும், அத்தியாவசிய பணியில் உள்ள ஊழியர்கள் 43 பேர் என மொத்தம் 2974 பேர் வீட்டில் இருந்தபடியே வாக்களிக்க விண்ணப்பித்திருந்தனர். இதில் 100 வயதிற்கு மேற்பட்டவர்கள் 97 பேர் உள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் மட்டும் வீடுகளிலே இருந்து முதல் நாளான நேற்று மட்டும் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் 482 பேர் வாக்களித்திருந்தனர். இதுபோல் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு காரைக்காலில் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது.
27 பேர் இருப்பாங்க. உங்களுக்கு யார் பிடிச்சவங்களோ வெள்ளையா ஒரு இடம் இருக்குல்ல, யார் மற்றவங்க தான் பார்க்கணும். ஒரு டிக் மார்க். ஓகேவா? அரிசி தரேன். அதே மாதிரி பிரிச்சு போட்டுட்டு பிரிச்சு
White space.
பிரிச்சிருக்காங்களோ அவங்க நேராக ஒரு டிக்கு சேர்ல வச்சு போடுங்க.
White space.
Table.
Yeah, hello. You go explain.
போட்டீங்களா?
யாரும் சைன் பண்ணிருக்காங்க.
ஆஹா, அது கலெக்டர் சைன் பண்ணிருப்பாங்க. இல்ல.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரியாங்குப்பம் தொகுதி காங்கிரசார் பிரச்சாரம். வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக வீடு வீடாக வாக்கு சேகரிப்பு. தேர்தல் களத்தில் சனிமூலை சென்டிமெண்ட். காலாப்பட்டில் பிரச்சாரத்தை தொடங்கும் அரசியல் கட்சிகள். முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் வீடு வீடாக சென்று வாக்குப்பதிவு. முதல் நாளில் 482 பேர் வாக்களித்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.